வணக்கம். விதிகளை வெல்வோம். விதிகளை வெல்வோம் குழு மூலமாக பல்வேறு பயிற்சி காணொளிகளை பார்த்து வருகிறோம். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். அதாவது டிஎன்பாஸ் ஊராட்சியில் அப்ளிகண்டால் செலுத்தக்கூடிய பணம், இல்லை ஊராட்சி செயலரால் செலுத்தக்கூடிய பணம், பொதுமக்களால் செலுத்தக்கூடிய பணம் என்பது ஊராட்சியை வந்து அடைகிறதா என்பதை நாம் இன்று பார்க்க போகிறோம். அதை எப்படி வந்து உடனடியாக பார்ப்பது? யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு உள்ள லாகின் ஆகிங்க. டிஎன் பாஸ்ல டிஎன் பாஸ்ல பொறுத்த வரைக்கும் ஓடிபி நிச்சயமா கேட்கும். அதனால ஓடிபி நம்பர் கொடுத்து உள்ள லாகின் ஆயிடுங்க. உள்ள லாகின் ஆனதற்கு பிறகு பிறகு மெனு போய் பார்த்தீங்கன்னா அதில் ஃபண்டு, ரிப்போர்ட்டு, அதர்ஸ்ன்னு நிறைய இருக்கும். இதில் போய் ஃபண்டு போய் பாருங்க. அதில் statement one sixty two, menu number one sixty two. இதில் போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணும்பொழுது இதில் உங்களுக்கான எவ்வளோ பணம் வந்திருக்கு இல்லைன்றதை இமிடியேட்டாக நீங்கள் திரையில பார்த்துக்கலாம். இது பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஸ்டேட்மெண்ட்டாக வேணும், ஆடிட் பர்பஸ்க்காக வேணும், அப்படி இல்லைன்னா ரெக்கார்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேணும், ஒரு கோப்புக்காக நம்ம வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் அப்படியே போயிட்டு நீங்கள் ஃபண்டு ஒன் சிக்ஸ்டி டூ மெனுவில் போயிட்டு நீங்கள் ரிப்போர்ட்டில் போய் கிளிக் பண்ண உடனே அது ரைட் ஹேண்ட் சைடில் ப்ளூ கலரில் டவுன்லோட் ஃபண்ட்ஸு, டவுன்லோட் பிடிஎஃப்னு ரெண்டு இருக்கும். இதில் போயிட்டு ஃப்ரம் டு நீங்கள் மந்த் வைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இயர் வைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை எனக்கு பர்டிகுலர் டேட்டில் மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னாலும் கூடவே நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இதை போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஆடிட் பர்பஸ் இது மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதில் பொறுத்த வரைக்கும் உடனுக்குடன் பார்த்து கொள்ள முடிகிறது. வங்கியில் செலுத்த செலுத்தப்பட்டது வந்துருச்சா இல்லையான்றது உடனே தெரியும். அதனால் இது மாதிரியான நடைமுறையை நீங்கள் பயன்படுத்துங்க. விதிகளை வெல்வோம் குழுவில் தொடர்ந்து இருங்கள். ஊரக வளர்ச்சித்துறை சார்பான விவரங்கள், சுற்றறிக்கைகள், அரசாணைகள், தெளிவுரைகள் போன்றவற்றை உடனுக்குடன் பெற்றிடுவீர். நன்றி, வணக்கம்.